Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக ஏழு மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. இந்த அறிக்கையில் மிக முக்கியமான தகவல்கள், குறிப்பாக தமிழகம் மற்றும் புதுவையில் வரும் மே மாதம் இரண்டாம் தேதி உச்சபட்ச வெப்பநிலை நூற்றி பதினோரு டிகிரி ஃபேரன்ஹீட் பதிவாக இருக்கிறது வரக்கூடிய நாட்களில். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வேவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு வேவ்ஸை தாண்டிட்டோம். அதாவது ஹீட் வேவ்ஸஸ் வந்து மூணு வேவ்ஸை தாண்டிட்டோம். அதிகபட்சமாக நம்ம ரெக்கார்ட்ஸஸ் பண்ணது கரூர் தண்ணீர் பந்தல் பாளையம் நூற்றி பத்து டிகிரி ஃபேரன்ஹீட், நூற்றி ஒன்பதுலேருந்து நூற்றி பத்து டிகிரி ஃபேரன்ஹீட் கடந்த நாட்களில் நம்ம ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த நிலையில் வரும் மே மாதம் இரண்டாம் தேதியில் மேலும் நூற்றி பதினோரு டிகிரி ஃபேரன்ஹீட் இது ஐஎம்டி ரெக்கார்ட்ஸஸ்லேயும் வரும். ஏற்கனவே சேலம், ஈரோடு தமிழ் இந்தியாவில் மூணாவது இடத்துல இருந்தது. இப்போ அகெயின்ஸ் வந்து மறுபடியும் திருச்சியிலிருந்து சேலம், ஈரோடு, கரூர் மற்றும் வேலூர், திருப்பத்தூர், திருத்தணி உள்ளிட்ட பகுதிகள், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பகுதிகளில் ஹையர் டெம்பரேச்சர்ஸ் வந்து ரெக்கார்ட்ஸ் ஆகலாம். தமிழகம் மற்றும் புதுவையில் நாளை முதல் வெப்ப அலையின் தாக்கம் வந்து அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக தென் மாவட்டங்களிலும் வட உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் வெப்ப அலை கடுமையாக வீசக்கூடும். தற்போது வரைக்கும் நார்மல் கண்டிஷன்ஸ், நாளையிலிருந்து அபோவ் நார்மல், நாளையிலிருந்து இயல்பை விட ஒரு ஐந்து டிகிரி ஆறு டிகிரி கூட பதிவாகலாம். இன்றைக்கு நார்மலாக இருக்கும். இன்றைக்கே அதிகபட்ச வெப்பநிலை தான் நூற்றி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட்னா இன்றைக்கி நார்மல். இதை விட நூற்றி பத்து டிகிரி நூற்றி பதினோரு டிகிரி அதிகபட்சம் நாளையிலிருந்து நூற்றி எட்டு டிகிரி ஃபேரன்ஹீட் தமிழ்நாட்டில். இன்றைக்கி வந்து நூற்றி ஆறு தான், ஆனால் நாளையிலேருந்து நூற்றி எட்டு டிகிரி ஃபேரன்ஹீட் வந்து தமிழ்நாட்டில் நாளையிலேருந்து ரெக்கார்ட்ஸிங் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுற மாதிரி மே மாதம் மூன்றாம் தேதியிலேருந்து தமிழகம் மற்றும் புதுவையில் ஈரோடு, கரூர், நாமக்கல், திருச்சி மாவட்டங்களில் முதல்ல மழை எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மதுரை மற்றும் தேனி மாவட்டங்களில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது மே மூன்றாம் தேதிகளில். அதற்கு பிறகு மே நான்கு மற்றும் மே ஐந்து தேதிகளில் மதுரை, திருச்சி மற்றும் தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள் தொடங்கி திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் தொடங்கி கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, காரை ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி மற்றும் சேலம், கரூர் இந்த மாவட்டங்கள் வரைக்கும் நம்ம இடியுடன் கூடிய மழைப்பொழிவுகளை எதிர்பார்க்கிறோம். மே நான்கு, மே ஐந்து தேதிகளில், மே ஆறு தேதிகளில் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை தொடங்கி கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் வழக்கமாக வரக்கூடிய எல்லா மாவட்டங்களிலுமே மழை எதிர்பார்க்கிறோம். மே ஏழு மற்றும் மே எட்டு தேதிகளில் தமிழகத்தின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும், அதாவது குறிப்பாக மே ஏழு எட்டு தேதிகளில் அநேக இடங்களிலும் நம்ம மழைப்பொழிவு எதிர்பார்க்கிறோம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் மே ஏழு மற்றும் மே எட்டு தேதிகளில் அநேக இடங்களிலும் மழைப்பொழிவு எதிர்பார்க்கிறோம். அதே நேரத்தில் மே ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு இந்த தேதிகள் கண்டினியூஸ்லி இந்த ரெக்கார்ட்ஸ் இந்த ஏ மே மந்தில் இந்த மே மூன்றாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் கிளைமேட் சேஞ்சிங்ஸ் வந்து நடக்குது. இது வரைக்கும் அந்த கண்டிஷன்ஸ் வெதர்னா வெதரில் வந்து ஒரு தண்டர்ஸ்டோம் சிங் சீசனில் இன்னும் பார்க்காத தமிழ்நாடு இனி வரக்கூடிய மே மூணாம் தேதியிலேருந்து அந்த தண்டஸ்டார்மி சீ சீசனெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். தமிழகம் முழுவதுமே ஒரு நல்ல ஒரு சீசனெல்லாம் இருக்கும். மே மூணாம் தேதி, இன்றைக்கி வந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி, இன்னும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு நான்கு தினங்கள் இருக்குது. இந்த நான்கு தினங்களில் வெப்பநிலையின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதற்கு பிறகு படிப்படியாக இந்த வெப்பநிலையின் தாக்கம் குறைந்து மழைப்பொழிவின் தாக்கம் என்பது தமிழகம் மற்றும் புதுவையில் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கலாம். நம்ம எதிர்பார்க்கிறதுபடி ஏப்ரல் பதினைந்தாம் தேதிகளுக்கு மே மே பதினைந்தாம் தேதிகளுக்கு மேலே கண்டிப்பாக ஒரு சைக்ளோன் ஒரு டிப்ரெஷன்ஸ் லெவலான ஒரு சியாவில் வந்து ஃபார்மினேஷன் ஆகி அது தமிழ்நாடு பக்கம் வந்து நல்ல ஒரு ரெயின்ஃபால் ஒரு twenty centimetre twenty five centimetre வரையிலும் நம்ம சியாவிலையோ சியாவுடைய ஒட்டி இருக்கக்கூடிய கோஸ்டல் பிளேசஸ் அண்ட் வந்து வெஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ஸ் ஆஃப் the மேற்கு தொடர்ச்சி தமிழ்நாட்டின் மலையோர பகுதிகளில் நம்ம ஒரு டுவெண்ட்டி சென்டிமீட்டருக்கு மேலே எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறோம். அது மே பதினைந்தாம் தேதியிலேருந்து மே டுவெண்ட்டி டூ வரைக்குள்ளே. அதுக்கு பிறகு டுவெண்ட்டி செவனில் தென்மேற்கு பருவமழை சவுத்து வெஸ்ட் மான்சூன் இது வந்து தொடங்குவதற்கு வாய்ப்புகள் என்பது உருவாகியிருக்கிறது. இந்த வருஷம் முன்கூட்டியே தொடங்கிவிடும். மே இருபத்தி ஏழாம் தேதியே தொடங்கும் என எதிர்பார்க்கிறோம். கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் மற்றும் தென்னிந்திய மாநிலங்களில் தீவிரமடைந்த தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு இருக்க போகுது. நீலகிரி, மா அவலாஞ்சி டு அந்த தேவாலா, குன்னூர், கோத்தகிரி இந்த மாதிரியான பகுதிகள் கிட்டத்தட்ட ஹையர் சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறோம். இதையும் நம்ம கொடுத்துருக்கோம் லிஸ்ட்டில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியிலையும் அந்த ஹையர் சென்டிமீட்டர்ஸ் வந்து ரெக்கார்ட்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு மற்றும் புதுவையை பொறுத்தவரை இந்த ஆண்டு சிறப்பான தென்மேற்கு பருவமழை இருக்குது. மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரையிலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும். அதற்கு பிறகு ஜூன் மாதம் ஜூலை மாதத்தில் கண்டினியூஸ்லி அந்த நார்த்து இண்டியன்ஸ் அண்டு வந்து வெஸ்டர்ன் இண்டியன்ஸஸ் பகுதிகளில் ரே இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன்ஸ் வந்து முன்னேறி முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்த நான்கு தினங்களுக்கு வெப்பநிலையின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். இந்த வருஷத்தில் மிக உயர்ந்த வெப்பநிலை அடுத்த நான்கு நாட்கள், இந்த வருடத்திலேயே இந்த வருடத்திலேயே அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகக்கூடிய நாட்கள் அடுத்த நான்கு நாட்கள். இந்த அடுத்த நான்கு நாட்களை தாண்டி விட்டால் நல்ல மழை இருக்கிறது. இந்த அடுத்த நான்கு நாட்கள் மிக ஒரு கடுமையான ஒரு வெப்பநிலை தமிழகம் மற்றும் புதுவையில் இருக்குது. ஹீட் வேவ்ஸ், குழந்தைகள், பெரியோர்கள், அந்த முதியோர்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அண்டு வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த உயர்கல்வியில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ், அந்த கல்லூரிகளில் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாம் தள்ளி வைப்பது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போதுமான வரையில் ஆஃபீஸஸ் வந்து அலுவலகங்கள் வந்து இப்போ வந்து ஒரு அடுத்த ஒரு நான்கு நாட்கள் மட்டும்தான், இந்த மே ரெண்டாம் தேதி மே மூணாம் தேதி இந்த பர்டிகுலர் இந்த டூ டேஸ். அதுக்கு முன்னாடி இந்த மே ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முப்பது, அதுக்கு பிறகு மே ஒன்று ரெண்டு, இந்த பர்டிகுலர் ஃபோர் டேஸஸ் மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்களை பொறுத்தவரையில் நீங்கள் பி கேர்ஃபுல்லாக மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா அட்மாஸ்பியரியிலிருந்து டைரக்ட்லி இந்த நூற்றி பதினோரு டிகிரி ஃபேரன்ஹீட் எந்த ஒரு மனிதர்களாலையும் தாக்கு பிடிக்க முடியாது. இது வந்து டெம்பரேச்சர் ஸ்ட்ரோக்ஸ்ன்னு சொல்லுவோம். இது ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயம். அதனால வந்து இதுக்கான சொல்யூஷன் வந்து தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை துறை, வருவாய்த்துறை மற்றும் அந்த அதில் உட்பட்டு வரக்கூடிய துறைகள் வந்து கவனத்தில் எடுத்து என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கைகளை தமிழ்நாடு மக்களுக்கு இந்த குறிப்பிட்ட நான்கு நாட்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. இது ஒரு பர்டிகுலர் டேஞ்சர் சோன், அதாவது தமிழ்நாட்டுக்கு இது ஒரு டேஞ்சர் சோன் பர்டிகுலர் இந்த ஃபோர் டேஸ். நெக்ஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ், இந்த ஏப்ரல் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, மே இரண்டு, மே மூன்று, இந்த பர்டிகுலர் டேஸஸ் வந்து ரொம்ப ஹீட் வேவ்ஸஸ் வந்து வரும். அதுக்கு பிறகு வந்து நார்மல் இந்த நூற்றி ஏழு டிகிரி நூற்றி எட்டு டிகிரி கண்டினியூஸஸ் ஆகும். அதுவுமே அபவ் நார்மல் தான், ஆனால் அதுவுமே ஒரு வேவ்ஸ் அது. ஆனால் விஷயம் என்னென்னா நூற்றி பதினோரு டிகிரி ஃபேரன்ஹீட் வந்து இந்த சேலம், கரூர், ஈரோடு, நாமக்கல், திருச்சி இந்த டிஸ்ட்ரிக்ஸஸ் எல்லாம் நூற்றி பதினோரு டிகிரி ஃபேரன்ஹீட் வந்து மே இரண்டாம் தேதி பதிவாகும். இருக்கிறதுலே உச்சபட்ச வெப்பநிலை பதிவு அந்த தேதியில் தான் இருக்கும். இன்னிலிருந்து ஒரு நான்கு நாட்கள், அது இன்னைக்கு கிடையாது, நாளையிலிருந்து நான்கு நாட்கள், அந்த மே இரண்டு மே மூன்றாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் நார்மல் கண்டிஷன்ஸுக்கு வந்துடும் இந்த டெம்பரேச்சர்ஸ். இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு மூணு வகையான வெப்பநிலைகளை பார்த்துட்டோம். இதுக்கு பிறகு மிக ஒரு கடுமையான ஒரு மோசமான ஒரு வெப்பநிலையை நம்ம அடுத்த ஒரு நான்கு நாட்கள், அதாவது இதை சொல்வதற்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக இந்த நிலையில் வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மைத்துறை இதற்கு முழுமையாக ஒரு சொல்யூஷனை ஏற்படுத்தி இந்த நூற்றி பதினோரு டிகிரி ஃபேரன்ஹீட் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆந்திரா ஆந்திராவில் நூற்றி பதினைந்து டிகிரி, ஆந்திராவுக்கு ஒரு சுமார் லாக்டவுனே நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து குறிப்பிட்ட ஒரு நான்கு மாவட்டங்களுக்கு அன்றைய தினம் பொது விடுமுறை அறிவிக்க வேண்டும். ஏன்னா நூற்றி பதினோரு டிகிரிங்கிறது வந்து சாதா அசாதாரணமான ஒரு சூழ்நிலை, அதாவது அபோவ் நார்மல் கண்டிஷன்ஸ், அதாவது ஃபேவரபுளாக இருக்காது தமிழ்நாட்டுக்கு, எந்த வகையிலும் மக்களுக்கு இது வந்து க சரியான முறையில் இருக்காது. அதனால் வந்து விஷயம் என்னென்னா, தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இதுக்கான ஒரு அறிக்கை, சுற்றறிக்கை இந்திய வானிலை ஆய்வு மையத்திலிருந்தும் சென்னை வானிலை ஆய்வு மையத்திலிருந்தும் அறிக்கையாக கொடுக்கணும். அதுக்கு பிறகு நம்மளுடைய அப்டேட்ஸஸும் யூடியூப்ஸ்லேருந்து கண்டினியூஸ்லி வரும். ஐஎம்டி முதல்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும். அதுக்கு பிறகு தமிழ்நாடு மக்கள் அதிலேருந்து சமாளிக்கிறதுக்கான விஷயங்களை என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். ஓகேவா? மே மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து தமிழகம் மற்றும் புதுவையில் தொடர்ச்சியான முறையில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. தமிழகம் முழுவதும் தொடர்ந்து கனமழை பொழிவு நம்ம இப்போ க இது பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் அதுக்கான என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. மே மூணாம் தேதியிலிருந்து தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக மழை தொடங்கிவிடும். மே மூன்றாம் தேதியிலிருந்து இந்த மாதம், அதாவது மே மாதம் முடியும் வரையிலும் நல்ல மழை பொழிவும், அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழையும் இருக்கிறது. குறைந்தபட்சம் உச்சபட்ச வெப்பநிலை அப்படின்னா அது மே மாதம் முதல் வாரத்தில் மட்டுமே இருக்கும். அதுக்கு பிறகு அந்த வெப்பநிலையிலிருந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி விடுபட்டு விடும். அதுக்கு பிறகு வட இந்திய மாநிலங்கள் இருக்கிறது. அதுக்கு பிறகு வந்து சவுத்தர்ன் இந்தியா சதர்ன் இந்தியாஸில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிளேசஸ் வரும். இப்போதைக்கு நம்ம சமாளிக்க வேண்டியது ஏப்ரல் இருபத்தி எட்டு நாளையிலிருந்து மே மூணாம் தேதிக்குள்ளே கடுமையான வெப்பநிலை இருக்கக்கூடும் தமிழகம் மற்றும் புதுவையில். அதுக்கு பிறகு மே மூன்றாம் தேதியிலிருந்து தமிழகம் மற்றும் புதுவையில் நல்ல மழைப்பொழிவு தொடங்கிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து நன்றி, வணக்கம்.